மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் ஹாரோஸ்கோப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு முடிவதற்குள்ளார உங்களுடைய கிரக நிலைகள், கிரக மாற்றம் எப்படி இருக்கின்றது, சனி பகவான் குரு பகவானின் நிலை, ராகுகேது பகவான்களின் மாற்றம், இதையெல்லாம் வைத்து இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு முடிவதற்குள்ளார உங்களுடைய குடும்பத்தின் நிலை, தொழில், பொருளாதார நிலை, பண வரவு எப்படி இருக்கும், பணம் குவிய என்ன பண்ணணும், மிக முக்கியமாக கடன் தொல்லைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒழியுமா, எதிரிகளின் தொல்லை நீங்குமா, மிக பெரும் செல்வ செழிப்பான சுகபோக ஒரு வாழ்க்கையை உங்களால் வாழ முடியுமா அப்படின்னுட்டு இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கப் போகின்றது அப்படின்னுட்டு இதுவரை யாரும் சொல்லாத வெளிவராத பல அதிர்ச்சியான சில ஆச்சரியமான உண்மைகள் எல்லாத்தையும் தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. மிக பெரும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்திருக்கிறது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பகவான் தன வாக்குஸ்தானத்தில் வரும்போது மிக பெரும் அளவில் நீங்கள் லாபத்தை பார்க்க போகிறீங்க. ராகு பகவான் தொழில் ஸ்தானத்தில், சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக பெரும் அளவில் நன்மையை கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கின்றார். கேது பகவானும் உங்களுக்கு சுகபோக ஒரு வாழ்க்கையை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார் என்றே சொல்ல வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிவதற்குள்ளார நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கப் போகின்றது. சிறிய அளவு முயற்சிகளில் கூட பெரிய பலனை காணப்போறீங்க. திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இதற்கு முன்னாடி தடைபட்டிருந்தாலும் இந்த காலகட்டம் முடிவதற்குள்ளார சுலபமாக சுமூகமாக எல்லாம் நடக்கும், நல்லதே நடக்கும். உங்களுடைய பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரும். உடல் உபாதைகளுக்கு மாற்று சிகிச்சை முறைகளை மேற்கொண்டு வெற்றி காண்பீங்க. அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் அமோகமாக இருக்கின்றது. மழலை செல்வம் கிடைக்கப் போகின்றது. பிள்ளை புத்திர பாக்கியம் இல்லையே என்று ஏங்கி தவித்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயம் நல்ல செய்தி வந்து சேரும். மனதிற்கு இனிய தொலைதூர பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்க போகின்றது. ஆனாலும் புதியவர்களுடன் கூட்டு சேராதீங்க.
உற்றார் உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் உங்களுடைய ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அப்படி பகிர்ந்து கொண்டீர்கள் என்றால் மிக பெரும் பிரச்சனை தான், ஆபத்து தான். குறிப்பாக உங்களுடைய குடும்ப ரகசியங்களை நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் பகிரும்போது அது மற்றவர்களுக்கு பரவும். அது ரகசியமாக இருக்காது, ஊரறியும் விஷயமாக மாறிவிடும். அதன் பிறகு உங்களுடைய பெயருக்கும் புகழுக்கும் மிக பெரும் களங்கம் ஏற்படும் என்பதனால இந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். சமுதாயத்தில் புகழ் பெறக்கூடிய பதவிகள் உங்களை தேடி வரும். புகழ்பெற்ற பதவிகளும் உங்களை தேடி வரும். உங்களுடைய அந்தஸ்து உயரக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்கப் போகின்றது. சகோதர சகோதரிகளுடன் விட்டு கொடுத்து நடந்து கொண்டு உங்களுடைய காரியங்களை நிச்சயம் நீங்கள் சாதித்து கொள்வீர்கள். அனாவசிய செலவுகளுக்காக கடன் வாங்க வேண்டாம். வரவுக்கு தகுந்த செலவுகளை மட்டும் செய்யுங்க. மனதில் எதையோ இழந்து விட்டது போன்ற உணர்வு இந்த காலகட்டத்தில் தோன்றும். அதனால் பெரிய பாதிப்புகள் இருக்காது. குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த உறவினர்கள் மறுபடியும் வந்து சேருவாங்க. நீங்கள் யார், உங்களுடைய குணம் என்ன அப்படின்றத அவங்க புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்க போகின்றது. வருமானம் நிச்சயம் படிப்படியாக உயரும். பழைய கடன்களையெல்லாம் திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகும். கடினமான உழைப்பை மேற்கொள்பவர்களாகவும் இருப்பீங்க. உங்களுடைய போட்டியாளர்களை திடமான நம்பிக்கையோட வெற்றி கொள்வீங்க. பொறாமை இருக்காது. போட்டி மட்டும்தான் போடுவீங்க. நூதன தொழிலில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடக்கூடிய அருமையான ஒரு வாய்ப்பு ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அமோகமாக இருக்கின்றது. உங்களுடைய செயல்களில் வேகத்தோட விவேகத்தையும் கூட்டிக் கொள்பவர்களாக இருப்பீங்க. உங்களுக்குன்னு ஒரு தனி பாணியை வகுத்து கொள்வீங்க. உங்களுக்கு எதிராக தொடரப்பட்டிருந்த அவதூறு வழக்குகளை சம்பந்தப்பட்டவர்களே திரும்பி பெற போறாங்க. அப்படியாப்பட்ட ஒரு நிலையும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முடிவதற்குள்ளார வரப்போகின்றது. உங்களின் பழக்க வழக்கங்களில் புதிய அனுபவங்களை பெற போறீங்க. குறிப்பாக குடும்பத்தாருடன் இனிய சுற்றுலா சென்று வர போறீங்க. நேர் வழியில் சிந்தித்து உங்களுடைய காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்க போறீங்க. இதற்கு முந்தைய காலகட்டங்களில் சுற்றுலா செல்லணும் செல்லணும் அப்படின்னுட்டு பல முறை நீங்கள் திட்டம் தீட்டியிருந்தாலும் அது நிறைவேறாமல் போயிருக்கும். குடும்பத்தோட ஒரு ஆன்மீக சுற்றுலாவோ அல்லது ஊட்டி, கொடைக்கானல் போன்ற இடங்கள், அதாவது ஒரு குளிர்ச்சியான பிரதேசங்களுக்கு சென்று வர வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணமும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிவதற்குள்ளார நிறைவேறப் போகின்றது. சனி பகவானினுடைய ஆதிக்கம் உங்களுடைய ரிஷபம் ராசிக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்கும்.
இதனால் சில பிரச்சனைகள் சனி பகவானால் வந்தாலும் பல பிரச்சனைகள் அகன்றுவிடும். குரு பகவானினுடைய சஞ்சாரத்தாலையும் சனி பகவானினுடைய ஆதிக்கத்தாலையும் உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நிச்சயம் அதிகம் நடக்கும். அதற்கான செலவுகளையும் உங்களால் சமாளிக்கவும் முடியும். உடல் நிலையில் இருந்து வந்த கஷ்ட நிலைகள் எல்லாம் நீங்கும். ஆரோக்கியத்திற்காக, உடல் ஆரோக்கியத்திற்காக இதுவரை வந்த செலவுகள் அனைத்தும் நீங்க போகின்றது என்றே சொல்ல வேண்டும். உத்தியோகஸ்தர்களாக இருந்தீங்கன்னா மேல் அதிகாரிகளின் நல்ல மதிப்பை பெறுவீங்க. கடின உழைப்பை தாரக மந்திரமாக கொண்டு உழைக்கவும் தயங்க மாட்டீங்க. சக ஊழியர்களிடம் நல்ல முறையில் பேசி பழகுவீங்க. சிலர் உங்களுடன் பகைமை பாராட்டுவாங்க. ஆனாலும் வருமானத்திற்கு பெருசாக குறைவே இருக்காது. அலுவலக ரீதியான பயணங்களால் நல்ல அனுபவத்தை பெறுவீங்க. அலுவலகத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும் என்றே சொல்ல வேண்டும். வியாபாரிகளாக இருந்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு ஏற்ற வருமானம் நிச்சயம் உங்களுடைய வியாபாரத்தில் கிடைத்துவிடும். திட்டமிட்டபடி செய்யும் செயல்களில் வெற்றியும் காண்பீங்க. பழைய கடன்களை அடைத்த பிறகே புதிய கடன்களை பெற முயற்சி செய்வீங்க. மற்றபடி வாடிக்கையாளர்களின் வருகை நல்ல முறையில் இருக்கும். ஆனாலும் புதிய முதலீடோ அல்லது விரிவாக்கமோ இருந்தால் தகுந்த ஆலோசனைகளை பெற்று ஈடுபடுவது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும் என்றே சொல்ல வேண்டும். ரிஷபம் ராசியில் பிறந்த பெண்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு சில விஷயங்களை சொல்லிக்கிறோம். அதாவது உங்களுடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் குறைவே இருக்காது. உங்களுடைய பிரார்த்தனைகள் வீண் போகாது. பண வரவு சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் உதவிகரமாக இருப்பாங்க. சுபகாரியங்கள் நடத்துவதில் ஏற்பட்டிருந்த தடைகள் விலகும். உற்றார் உறவினர்களோட ஒற்றுமையாக இருப்பீங்க. அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியும் பெண்கள் மிகச்சிறந்த வெற்றியை காண்பீர்கள் என்றே சொல்ல வேண்டும். குறிப்பாக ரிஷபம் ராசியில் பிறந்த உங்கள் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காலகட்டம் ஓரளவு மிக சிறப்பான காலகட்டம்னே சொல்லணும். நீங்கள் அரசியல் ரீதியாக இருந்தீங்கன்னா பொது சேவையில் அனுகூலமான திருப்பங்களை காண போகிறீங்க. அதனால் கட்சி மேலிடத்தின் பாராட்டுகளையும் பெறுவீங்க. உங்களின் வேலைகளை சிரமமே இல்லாமல் செய்து முடிப்பீங்க. தொண்டர்களின் ஆதரவும் கட்சி மேலிடத்தின் ஆதரவும் இருப்பதால் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறி புதிய பொறுப்புகளை பெறுவீங்க. மாற்று கட்சியினர் உங்களுடைய பேச்சில் குறை காண முயல்வாங்க. அனாவசிய விவகாரங்களில் சிக்கிக்கொள்ளாமல் இருப்பது மிக மிக நல்லதாக இருக்கும்.
உங்களுக்கு ஏற்றபடி அனைத்துமே நடக்கப் போகின்றது. மாணவர்களாக இருந்தீங்கன்னா படிப்பில் சிறு தடங்கல்கள் ஏற்பட்டாலும் பெற்றோரின் உதவியோட நன்றாக படித்து வெற்றி பெறுவீங்க. சோம்பேறித்தனத்தை தள்ளி வச்சுட்டு ஆசிரியர் நடத்திய பாடங்களை அன்றைய தினமே படித்து மதிப்பெண்களை அள்ளுங்க. உடற்பயிற்சி, யோகா போன்றவற்றை மேற்கொண்டு உடலையும் மனதையும் நன்றாக வைத்துக் கொள்வது அவசியம். மருத்துவம், இன்ஜினியரிங் கல்வி பயிலும் மாணவர்கள் தங்களுடைய படிப்பில் சிறந்த கவனத்துடன் செயல்பட்டு வெற்றி பெற போறீங்க. இது தொடர்பான கல்வி நிறைவு செய்தவர்களுக்கும் உடனடியாக வேலை வாய்ப்பு நிச்சயம் கிடைக்கும் என்றே சொல்ல வேண்டும். நண்பர்களால் உங்களுக்கு உதவியும் உண்டாக போகின்றது, உதவி கிடைக்கப் போகின்றது. இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு முடிவதற்குள்ளார எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். விருப்பங்கள் கைகூடி வரும். நண்பர்கள் மத்தியிலையும் மரியாதை அந்தஸ்து எல்லாம் உயர்ந்திடும். மற்றவர்களிடம் பேசும்போது கோபத்தை குறைத்து கொள்வது நல்லதாக இருக்கும். பண வரத்து அப்படின்றது எதிர்பார்த்தது போலவே சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் நடக்க சிறிது காலதாமதமாகலாம். உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான நிலை காணப்படும். எதிர்பார்த்த பண உதவி நிச்சயம் கிடைத்துவிடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு வெற்றி பெறுவீங்க. மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு நிச்சயம் கிடைக்கும் என்று சொல்ல வேண்டும். உங்களுடைய குடும்பத்திலையும் ராகு கேது பகவான்களால் குதூகலமான சூழ்நிலை நிச்சயம் உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி கூடிவிடும். உங்களுடைய சொல்படி பிள்ளைகள் நடந்து கொள்வது மனதுக்கு இதமளிக்கக்கூடிய வகையில் அமையும். பிரிந்து சென்றவர்களெல்லாம் மீண்டும் உங்களை நாடி வருவாங்க. நிதானமாக பேசுவது நன்மையை கொடுக்கும். பண வரத்து திருப்திகரமாக அமையும். எதிர்பார்த்த தகவல்கள் உங்களுக்கு நல்ல தகவல்களாக வரும் என்பதனால அதன் மூலமாக லாபமும் உண்டாகும். அக்கம் பக்கத்தினருடன் கவனமாக பழகணும். வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடுவது, வீண் சந்தேகப்படுவது, ஜாமீன் கையெழுத்து போடுவது, இது எல்லாமே உங்களுக்கு மிக பெரும் ஆபத்தை கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் முன்னெச்சரிக்கையோடு செயல்படலை அப்படின்னா கடவுளே வந்து தடுத்தாலும் உங்களுக்கு வரவேண்டிய ஆபத்து, வரக்கூடிய அந்த ஆபத்து, இதையெல்லாம் தடுக்கவே முடியாது. நீங்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். உங்களுடைய பொருளாதார வசதிகள் பெருகவும் இந்த காலகட்டத்தில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு புதிய சொத்துக்கள் வாங்கவும் பாக்கியம் உண்டாகும். உங்களுக்கு புதிய வாய்ப்புகளும் தேடி வரும். அவற்றை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெற பாருங்க. எதிர்பார்த்த நல்ல செய்திகள் மூலமாக உங்களுடைய வீட்டிலையும் சுப நிகழ்ச்சி நடக்கும். தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை தவிர்ப்பது நல்லதாக இருக்கும்.
உங்களுடைய பதவி உயர்வால் குடும்பமே மிகப்பெரிய முன்னேற்றத்தை காணும். பண விஷயங்களை கவனமாக கையாள்வது நன்மையை கொடுக்கும். சக ஊழியர்களுடன் பழகும்போது கவனமாக இருக்கணும். வேலைகளை எளிமையாக செய்து முடிப்பீங்க. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொண்டு மனம் மகிழ்ச்சி அடைவீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் நிதானமாக செயல்பட்டீங்கன்னா நன்மை உங்கள் பக்கம்தான். நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிவதற்குள்ளார ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பகவானும் குரு பகவானும் ஏகப்பட்ட நன்மைகளை அள்ளி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றனர். ராகு கேது பகவான்களால் பல்வேறு அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டாகப் போகின்றது. நினைத்ததை நினைத்தபடி முடித்து அனைத்தையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வீர்கள். யார் தவறு செய்தாலும் தட்டி கேட்க தயங்காத ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் தட்டி கேட்கவும் தயங்க மாட்டீங்க, தண்டிக்கவும் தயங்க மாட்டீங்க. அதற்கு ஏற்றார் போல நீங்களும் நல்ல வழியில் நேர்மையான முறையில் நடப்பவர்களாக இருப்பீங்க. சூரிய பகவானின் சஞ்சாரம், சனி பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முடிவதற்குள் உங்களுடைய வாழ்க்கையில் பல நல்ல சம்பவங்கள் நடந்தேறப் போகின்றது. தொட்டது துலங்கக்கூடிய அருமையான காலகட்டமும் வரப்போகின்றது. சிறு துரும்பும் பல்குத்த உதவும். வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைந்துவிடும் என்று சொல்ல வேண்டும். நீங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முடிவதற்குள்ளார அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையில் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று பதினாறு முறை வலம் வாருங்கள். மிக பெரும் முன்னேற்றத்தை நீங்கள் காண்பீங்க. நீங்கள் ஓம் ஸ்ரீ மாத்ரே நம என்ற மந்திரத்தை தினமும் பத்து முறை சொல்லுங்க. மிக பெரும் நல்லது நடக்கும். உங்களை தேடி பல வாய்ப்புகள் வந்து சேரும். உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, ஆறு, ஏழு. அதிர்ஷ்ட நிறங்கள் பச்சை, நீலம், மஞ்சள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன நடக்கும்னு தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரிஷபம் ராசியில் பிறந்த அனைவரும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முடிவதற்குள்ளார தங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும்னு தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல செல்வ செழிப்போட சுகபோக ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.